வருஷமா வாரது நீங்கள்?
நாங்கள் சின்னல்ல இருந்தே எங்களுடைய அம்மா அப்பா கூட்டிக் கொண்டு இப்போ வந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து கொண்டே இருக்கிறீங்க.
எங்களோட புதுமை ஒரு கிழமைக்குன்னா நாங்கள் அவரை கனவு காணுவோம்.
கனவு காணுவோம். நல்ல பொங்கல் வந்து நடந்து கொண்டிருக்குது. எங்க இருந்து வாரியல்? வவுனியாவா? வவுனியாவா? வருஷம் வருஷம் பாரதா?
இது முதல் தரம்.
முதல் தடவை. எந்த இடம் நீங்கள்? ஓமந்த. ஓமந்த நீங்க வாரியல். ஒரு வருஷம் மாறுதா?
ஓ.
பாதுகாப்புக்காக செட்டிக்குளம். வருஷம் வருஷம் மாறுதா?
ஓ.
என்னத்துக்காக இங்க முக்கியமா வாரேன்னா என்னத்துக்காக வாருது?
நேர்த்திகளை நிறைவேற்ற தான் வாரது.
தண்ணி கடை, பொப்போன் சரி பொப்பன் கடையெல்லாம் வச்சு சுட சுட சோளம் எல்லாம் போட்டு வித்து பண்ணிக்கிறான்.
இந்த ஆலயத்தை பற்றி இந்த நல்ல தரமான ஆலயம் தான் சொல்லுவாங்க.
புதுமையான ஆலயம் வந்து கொண்டே இருக்கிறீங்க. எப்படிப்பட்ட ஒரு ஆலயம்? இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணும்டா. எந்த இடத்துல இருந்து வாரியல்?
செம்மலை.
ஆ?
செம்மலை, செம்மலை.
செம்மலை. எத்தனை வருஷமா இங்க வாரியல்?
2 வருஷம் வந்து
2 வருஷமா. ஹாய் ஹலோ வணக்கம். இன்னொரு புது காணொலியில சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் இன்றைக்கு நிக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா கனகராயங்குளம். கனகராயங்குளம் இந்த ஏனையின் வீதியில நான் வந்து நிக்கிறேன். இதுல வந்து பஸ்ல வந்து இறங்கினான். எங்க போக போறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா புதூர் நாகதம்பிரான் ஆலயத்தினுடைய அந்த வருடாந்த பொங்கல் நிகழ்வு வந்து இடம்பெற இருக்குது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்த வற்றாப்பளை பொங்கல் மாதிரியே வந்து இந்த ஆலயத்துல வந்து கிராமிய முறைப்படி இந்த வருடாந்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பொங்கல் நிகழ்வு வந்து வளமையாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொங்கல் நிகழ்வுல இன்னும் வந்து குறிப்பான விஷயங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா காவடிகள் மற்றும் அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றி செய்கிறது மற்றும் கிராமிய வழிபாடுகளில் ஒன்றான பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து இந்த ஆலயத்தில் நேர்த்தி கடன் வைக்கிறது. நேர்த்தி கடன் வச்சு வீடுகளில் வந்து சேவல் ஆடுகள் போன்றவற்றை வளர்த்து இந்த ஆலயத்தில் வந்து கொண்டு வந்து ஒப்படைப்பாங்க. அந்த ஒப்படைக்கின்ற ஆடுகள் சேவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகாலையில வந்து மக்களுக்கு முன்னால வச்சு ஏலம் விடுவாங்க. ஏலம் விடுகின்ற போது மக்கள் வந்து போட்டி போட்டு அந்த சேவல்கள் ஆடுகள் எல்லாமே வந்து வாங்குவாங்க. இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு இந்த புதூர் நாகதம்பிரான் ஆலயத்துல வந்து வருடாந்த பொங்கல்ல வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குது, மக்கள் எவ்வளவு மக்கள் வாராங்க, இந்த பொங்கல் நிகழ்வு வந்து எப்படி இருக்குது, இந்த ஏலங்கூர்ற விஷயங்கள் எல்லாமே வந்து எப்படி இருக்குதுன்றதை வந்து நான் இந்த காணொலியில வந்து உங்களுக்கு நான் தரப்போறேன். யாராவது வந்து காணொலியை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு வந்து சப்போர்ட் தாங்க, வீடியோ பாருங்க. இப்போ பாருங்க, நான் வந்து இந்த எயினைன் வீதியில வந்து பஸ்ஸில் இறங்கி வந்து நிற்கிறேன். இதில் குறிப்பாக இங்கே பாருங்க, இதில் நிறைய பட்டாக்கள் எல்லாமே நிற்கிது. இந்த பட்டாக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பஸ்ஸில் இறங்குறாக்கள் ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு ஆளுக்கு வந்து 150 ரூபா வந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் இறங்கி 150 ரூபா கொடுத்தீங்கன்னா இதில் வந்து உள்ளுக்கு கூட்டிட்டு போவாங்க. அப்படி இங்கால பாருங்க, இங்கால வந்து போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க, போலீஸ் பாதுகாப்புகள்லாம் நிற்கிறாங்க. அதை தாண்டி நிறைய மக்கள் வந்து இப்போ பாருங்க போய் கொண்டு இருக்கிறாங்க வாகனங்களில். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இப்போ நானும் வந்து உள்ளுக்கு போக போகிறேன். போயிட்டு இங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்குதுன்னு சொல்லி நான் முழுமையாக வந்து தாரேன். ஓகே, அப்படி பாருங்க, இதுல அந்த முன்புற வளைவு இருக்கு பாருங்க. அந்த கோயிலுக்கு உள்ள போறதுக்கு முன்புற வளைவு இருக்கு பாருங்க. புதூர் அருள்மிகு ஸ்ரீ நாகதம்பிரான் ஆலய நுழைவாயில் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு நுழைவாயில் ஒன்று கட்டியிருக்காங்க. வீதியில போறவங்க வந்து வாகனங்களை வந்து நிப்பாட்டி இந்த இடத்துல வந்து வழிபட்டுட்டு போவாங்க. ஏன்டா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பழமையான ஒரு ஆலயம்ன்றபடியா அதுல வந்து கும்பிட்டுட்டு போவாங்க. ஓகே, நாங்களும் வந்து அப்படியே கிளம்புவோம். இதில் பாருங்க, நிறைய பஸ்ஸுல எல்லாம் மக்கள் போயிட்டு அப்படியே போறாங்க. இங்கே பாருங்க, வேன் எல்லாம் போகுது, ஆட்டோ, நிறைய டிராக்டர்ல எல்லாம் போறாங்க. இங்கே பாருங்க, டிராக்டர்ல எல்லாம் உள்ளுக்கு வந்து போய்கொண்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, கார்ல போறாங்க, ஆட்டோ, மறுபடியும் ஆட்டோ. எங்க போறீங்க? கோயிலுக்கு போறீங்களா? ஓகே ஓகே ஓகே. எல்லாரும் பாருங்க கோயிலுக்கு போறாங்க. நல்லா அழகா எல்லாருமே வந்து கதைக்கிறாங்க. நாங்க இன்றைக்கு மக்களோட எங்க கதைப்போம் பாருங்க. இவ்வளவு வாகனங்கள் வந்து கொண்டு இருக்கு பாருங்க. ஹயஸ் வேன் கார்ன்னு சொல்லி பாருங்க, பைக்ல எல்லாம் போறாங்க. இங்க பாருங்க, நிறைய பேர் பைக்ல எல்லாம் போறாங்க பாருங்க. தொடர்ந்து வந்து மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க, அப்படியே உள்ளுக்கு வந்து கொண்டே இருக்கிறாங்க பாருங்க. வேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோ அப்படின்னு சொல்லி இறக்கிட்டு எல்லாம் போறாங்க. ஓகே, நம்மளுக்கு வந்து பட்டாவில போவோம்னு பார்த்தேன், நம்மளுக்கு இன்றைக்கு தெரிஞ்சாக்கள் இன்றைக்கு இங்க வந்திருக்கிறோம். அப்ப அவைகளோட எங்க எங்க வந்து நீங்கள் எங்க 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 வந்த நீ சாப்பிடணும் வந்து வேணா இருக்கலாமே. ஹை ஹை, நான் பஸ்ல வந்தேன். ரைட் ரைட், போலாம் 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 போலாம்.
யாழ்ப்பாணம் கருத்தனால
இன்றைக்கு நாங்கள் ஓசியில இன்றைக்கு இந்த வேன்ல ஏறிட்டோம். 150 ரூபா லாபம். வாராக்கள் வாங்க, யூடியூப்ல வாராக்கள் வாங்க. எங்க வாரீங்க எல்லாரும்? புதுரை போறீங்களா?
ஓ,
போய் என்ன செய்ய போறீங்க?
நாங்க
பொங்க போறீங்களா இல்லாட்டி
இல்ல, எங்கட எந்த வேலை வந்து குலாப் ஜாமுன் வாங்குறது.
விளையாட்டு ஜாமான் வரீங்க?
எல்லாம் வேற
நீங்கள் எங்க வந்தீங்க?
நாங்களும் புதூர் தாமரம் கோயிலுக்கு போறோம்.
எத்தனை வருஷமா வாரீங்க இங்க?
தொடர்ச்சியா கொஞ்சம் வருஷமா வரோம், வருஷம் வருஷம் வரோம்.
வருஷம் வருஷம் வாரது இல்ல? நீங்கள் சேவல் வேணும் தான் வந்துக்கிறீங்க. இல்ல, இதுல என்னன்னா கொஞ்சம் பேர் வந்து இங்க விடிய வந்து சேவல் எல்லாம் வந்து ஏலத்துல விடுவாங்க. அந்த சேவல் வாங்குறதுக்காக வந்த கூட்டம் தான் இது. மக்களை இங்க பாருங்க, நாங்க வந்துட்டோம். இதுல பாருங்க, பெரிய ஒரு பார்க்கிங் இருக்கு. வந்து பாருங்க, இவ்வளவு பெரிய பார்க்கிங் பாருங்க. இவ்வளவு வாகனங்கள் நிக்குதுன்னு பாருங்க. அப்படியே லைனுக்கு நிக்குது பாருங்க. இந்தா அப்படியே பாருங்க, எத்தனை வாகனங்கள் பாருங்க, அழகா நிக்குது. அவ்வளவு வரிசையா அடிக்கி அப்படியே விட்ட மாதிரி இருக்குது. ஓகே, நாங்கள் இப்ப உள்ளுக்கு போவோம். பாருங்க, அந்த பார்க்கிங்ல இருந்து அப்படியே வெளியில போறோம். நிறைய மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வந்து கொண்டே இருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்து பாருங்க, வந்து கொண்டே இருக்காங்க, அப்படியே வந்து கொண்டே இருக்காங்க. கச்சான் கடைகள், கவரிங் நகை கடைகள் எல்லாமே போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, தொப்பி கடை, துண்டு ஒன்று 100 ரூபா, 50 ரூபா. இதை பாருங்க, தண்ணி கடை, பொப்போன், சரி பொப்பன் கடையெல்லாம் வச்சுக்காங்க அண்ணாக்கள். ஓகே, இங்கால பாருங்க, இங்கால நிறைய பேர் வந்து இந்த விளையாட்டு சாமான் எல்லாம் வந்து வேண்டி கணிக்கணும். இதில் பாருங்க, அதில் காப்புகள், எல்லா ஃபேன்சி பொருட்களுமே வந்திருக்கு. தொப்பி, வெயிலுக்கு போகிற தொப்பி, பேக்குகள். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உடுப்பு கடைகள் எல்லாமே போட்டிருக்காங்க. சிறப்பாக இருக்கு. மக்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து வாங்கி கொண்டு இருக்காங்க. பாருங்க, நிறைய கடைகள் போட்டிருக்காங்க பாருங்க.
இடத்திலே உங்களுடைய வியாபாரங்களை
கூடாரம் கூடாரம் வச்சு.
ஆங்காங்கு
இங்கால பாருங்க, சைக்கிள் பார்க்கிங் ஃபுல்லா, சைக்கிள் மோட்டார் சைக்கிள் பார்க்கிங் இங்கால இருக்கு பாருங்க.
உங்கள் பொருட்கள் இப்போது பறிமுதல் செய்யப்பட்ட தொண்டர்களினாலே காலை பொழுதிலேதான் உங்களுக்கு நீங்கள் வீடு நோக்கி செல்லுகிற போது வழங்கப்படும் என்பதையும் அறிய தருகிறோம். தயவு செய்து
பாருங்க, அடுக்கடுக்கா அப்படியே போய்கொண்டே இருக்காங்க. எவ்வளவு பேர் போறாங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, 3 சாரி 2000மா? என்ன 3 சாரி 2000மா? 3 சாரி 2000மா? 3 சாரி 2000மா? பாருங்க, இன்றைக்கு மலிவு விற்பனை எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, சுட சுட சோளம், சுட சுட சோளம் எல்லாம் போட்டு வித்து பண்ணிக்கிறாங்க அண்ணாக்கள். இங்கால பாருங்க, விரும்பிய பொருட்கள் 3 பொருட்கள் வந்து 500 ரூபாயாம். இதை எடுக்கலாமா? 3 பொருட்கள் எடுக்கணுமா? 500 ரூபாயா? பாருங்க, இப்படி வித்தியாசம் வித்தியாசமா எல்லாம் கடையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்க பாருங்க.
அப்புறப்படுத்தி எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாகன சாரதிகளின் கவனத்திற்கு சிறிய ரக வாகனங்களை அவர்கள் செய்வதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
ஆமா, இதுவும் ஒரு பரந்த ஒரு தேசம் தான்.
மற்றும் நேரம் செல்ல செல்ல இருள் கவ்வுகிற வேளை பக்தருக்குள் பக்தர்களாக திருடர்களும் நடமாடக்கூடும்.
பாருங்க, இங்க பாருங்க,
எனவே உங்களுடைய பொருட்களை உங்களுடைய பங்கு ஆபரண
கதைக்கலாமா?
என்ன இதுக்கு கோயிலுக்கு கோயிலுக்கு நாங்கள் எந்த எந்த இடம் எந்த இடத்துல இருந்து வரீங்க?
எங்க இருந்து வாரியல்? ஆ, எந்த இடத்துல இருந்து வாரியல்? ஆ, எந்த இடம்? வவுனியாவா? வருஷம் வருஷம் பாரதா?
வருஷம் இது முதல் தரம்.
முதல் தடவை. இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என்னன்னு சொல்லுங்க, தெரிஞ்சாக்க சொல்லுங்க.
சொல்லுவாமா, இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இந்த ஆலயத்தை பற்றி இந்த நல்ல தரமான ஆலயம் தான் சொல்லலாம்.
புதுமையான ஆலயம்.
புதுமையான ஆலயம்.
சரி சரி. நீங்க எத்தனை வருஷம் பாருங்கள்? இதான் முதல் தடவையா?
இல்ல இல்ல, நான் ஒவ்வொரு வருஷம் வரேன்.
நீங்க ஒரு வருஷம் பாரு. சரி, ஓகே ஓகே ஓகே, நன்றி.
சரி, போட்டு வாங்க.
Okay okay. பாருங்க, தொடர்ந்து மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க.
அம்மா வணக்கம். எங்க இருந்து வாரியல்? எங்க இருந்து வாரியல்?
கோயிலுக்கு போட்டு வரேன்.
எங்க இப்ப எங்க இருந்து வாரியல்? எந்த இடம் நீங்கள்?
ஓமன்.
ஓமந்த. ஓமந்திலிருந்து இங்க வாரியல். ஒரு வருஷம் மாறுதா?
ஓ,
எப்படிப்பட்ட ஒரு ஆலயம் இந்த ஆலயம் உங்களோட பார்வையில?
நல்லது.
புதுமையான ஆலயம். சரி அம்மா, ஓகே ஓகே. நீங்க எங்க வாரீங்க?
நாங்கள் செட்டிக்குளம்.
செட்டிக்குளம். வருஷம் வருஷம் மாறுதா?
ஓ,
என்னத்துக்காக இங்க முக்கியமா வாரேன்னா என்னத்துக்காக வாருது?
நேர்த்திகளை நிறைவேற்ற தான் வாரது.
நீதி நிறைவேற்றுறது, இடங்களை காட்டுறதுக்காக.
சின்ன குழந்தைகளுக்கு இடங்களை காட்டணும்.
எப்படியான ஒரு ஆலயம் உங்களுக்கு உண்மையிலே?
நல்ல சக்தி வாய்ந்த ஆளுங்க. நான் நேர்த்தியெல்லாம் செஞ்சு நிறைவேறி இருக்கோம், நிறைவேறி இருக்கோம்.
சக்தி வாய்ந்த ஆலயம். நினைச்சதெல்லாம் நிறைவேறிக்குது. சந்தோஷம்.
சந்தோஷம்.
இனி எப்ப போறது?
நாங்கள் விடிய போவோம்.
விடிய.
ஓ, பஸ்ஸை
நீங்க ஏலம் எல்லாம் வேண்டுறதா? கோழிகள் எல்லாம் வாங்கிட்டு போற சேவல்கள்?
இப்போ தான் வந்துருக்கோம், வந்து தான் வந்திருக்கோம், போய்கிட்டு இருக்கோம், பார்ப்போம்.
சரி, ஓகே ஓகே, நன்றி.
சரி.
ஓகே, இங்க பாருங்க, தொடர்ந்து மக்கள் வந்து கொண்டிருக்காங்க, போய் கொண்டிருக்கிறாங்க. இங்க பாருங்க, பலூனை பாருங்க, எவ்வளவு வடியா இருக்குன்னு சொல்லி. ஐயா வணக்கம். கதைக்கலாமா? கதைக்கலாமா?
ஆமாம் ஆமாம்.
எங்க இருந்து வாரீர்கள் இப்ப? நீங்க எந்த இடம்?
நான் முத்தத்தி.
முல்லைத்தீவு. முல்லைத்தீவுல இங்க வாரீர்கள்.
ஓ போ போ வரேன்.
எத்தனை வருஷமா இங்க வந்து கொண்டிருக்கிறீங்க? எத்தனை வருஷமா இங்க வந்து கொண்டிருக்கிறீங்க?
நான் தொடர்ந்து வந்து, நாங்கள் தொடர்ந்து வந்து.
தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறீங்க. எப்படிப்பட்ட ஒரு ஆலயம்? இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணும்டா.
இது பிரச்சனை இல்லையா? இது தூர்நாதமான இதுதான் ஸ்டார்ட். அந்த காலத்துல முதல் இது இதுதான். அப்ப இதுதான் பிறகு திரும்பி வந்து புளியம்பொக்கு அங்க இருந்தது.
ஆமாம், அங்க இருந்தது,
அப்ப அங்கேயும் நடக்குது, இங்கேயும் நடக்குது. நாங்க வளமையா இங்கேயா வந்துட்டு இருக்கோம்.
இங்கே நடக்குது.
நாங்க
என்ன இப்ப விடியத்தான் போறோம், இப்ப போறீங்க?
நான் வலிக்கிட்டோம்.
நீங்க இந்த சேவல் அந்த ஏலம் கூடுறதெல்லாம் பாக்குறீங்களா?
பார்த்து நாங்கள் எடுக்கல. நாங்கள் இப்படி தான் மத்தியம் சாப்பிட்டுட்டே இருக்காரு.
கொஞ்சம் சாப்பிட்ற இல்லையா?
மூன்றாவது கொஞ்சம் தான் மத்தியம் சாப்பிட்றது.
சரி சரி, ஓகே.
அதுக்கா ஓகேடா, thanks.
உங்களை ஹாஜி சந்தோஷம். போட்டா ஓகே ஓகே Okay.
Okay.
கதைக்கலாமா? கதைக்கலாமா?
கதைக்கலாம் கதைக்கலாம்.
எங்க இருந்து வாரியல்?
நாங்கள் எங்க கோயிலுக்கு வரோம்.
எந்த இடத்துல இருந்து வாரியல்?
செம்மலை செம்மலை செம்மலை.
செம்மலை. எத்தனை வருஷமா இங்க வாரியல்?
இங்கே 2 வருஷம் வந்து வரோம்.
2 வருஷமா. இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நல்ல புனிதமான இடம், நல்ல இடம், நல்ல சனத்துக்கு நல்ல நாலு சனம் வந்து போவா பார்க்கலாம்.
புனிதமான இடம்.
நல்ல நீட்டாக இருக்கு.
இப்ப வலிக்கிறீங்களா?
கோயில் வழிக்குள்ள நாளில் வந்து போயிட்டு வரோம்.
ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே, பாய். ஓகே அம்மா வணக்கம். கதைக்கலாமா? இல்லையா? ஓகே, நிறைய பேரோட கதைக்க கிடைக்குது. பாப்போம். பகுதிகளில் வந்து பாருங்க, நிறைய மக்கள் வந்து இருங்கிறாங்க. வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வட்டப்பாளையம் மாதிரி வந்து வந்திருந்து பாயில இடங்கள் வந்து பாருங்க, இரவிரவா இந்த பொங்கல் நிகழ்ச்சியை கொண்டாடுவாங்க. இதில் பாருங்க, இதுல கரஞ்சூண்டில் கடைகள், நிறைய கடைகள் எல்லாமே இருக்குது. பாருங்க எவ்வளவு மக்கள் இருக்காங்கன்னு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பச்சை பசேல்ன்ற நிலத்துல எல்லாரும் வந்து பாய் போட்டு சந்தோஷமா குடும்பத்தோட குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு பேருன்னு பாருங்க, நிறைய மக்கள் அப்படியே அடுக்கடுக்கா இருக்கிறாங்க பாருங்க. அப்படியே இருந்து என்ஜாய் பண்ணி வடியா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கொண்டே இருக்காங்க எல்லாரும். இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு பேருன்னு பாருங்க. பெரிய ஒரு தேசம்.
இங்க பாருங்க, அதுல பக்கத்துலயே ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் இருக்குது.
தன்னுடைய தேவசேனையாக வைத்திருக்கக்கூடிய
இங்க பாருங்க, குழந்தைகளோட பிள்ளைகளோட வந்து இதுல பாருங்க வியாபாரம் செய்யறாங்க. நல்லா என்ஜாய் பண்றாங்க இல்ல பெரிய ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு பக்தி பூர்வமா உணர்ச்சி பூர்வமா இருக்கு. உண்மையிலேயே நிறைய பேரோட கதைக்க கிடைக்குது. நான் இப்ப ஆலயத்தை வந்து எப்படி ஆலயம் இருக்குன்றதை வந்து போய் பார்ப்போம். ஓகே, இதுல பாருங்க, அந்த காவடிகள் எடுக்கின்ற நிகழ்வு வந்து இடம்பெற போகுது.
ஒழுக்கத்தை உருவாக்குகின்ற ஒரு பகுதியாக அதை செய்கிறார்கள். இதையும் செய்ய வேண்டும்.
இதுல பாருங்க, இதுல பால் கூட பவனிகள் இந்த காவடிகள் எடுக்கிறதுக்காக இந்த ஏற்பாடுகள் வந்து செய்து கொண்டிருக்கணும்.
அவ்வகையிலே இந்த மதச்சடங்குகள் எல்லாம் ஒழுக்கத்தை உருவாக்குகிறது. அவ்வகையிலே அந்த ஒழுக்கத்தை கடைபிடிப்பதற்காக நீங்கள் ஒரு காரியம் செய்தாக வேண்டும்.
பாருங்க, எவ்வளவு பேர் இந்த பால் கூட பவனி எடுக்கிறதுக்காக நிக்கிறாங்கன்னு பாருங்க.
நீங்கள் எல்லோரும் வைரவராக வீரபக்தர்களாக இருந்து மாறி உங்களை சூழ்ந்தவர்களையும் பாதுகாக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
பால் செம்புக்கும் மற்றும் காவடிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து எடுக்க போறாங்க. எங்க இருந்து வாரீர்கள்?
அப்பொழுதுதான் இந்த நாகசேனையுடைய நாகாம்பிரானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ, எங்க இருந்து வாரீர்கள் நீங்கள்? அட்டாப்பாளையா?
உங்களையும் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் எப்பொழுதும் நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும்.
ஓகே, ஒவ்வொரு வருஷம் மாறுதா? ஒரு வருஷம் மாறுது. என்ன நேர்த்தி கடனா? காவடி எடுக்க போறீங்க? சரி, பாருங்க, அண்ணன் வந்து காவடி எடுக்க போறாரு நேற்றுக்கு.
உடைமைகளையும் அந்த குழந்தைகளையும் முதியவர்களையும் பெருவாரியாக பெண்களை தெய்வமாக கொண்டு தாய் மூலமாக நாம் வளர்த்த நாகதோஷம்
இங்காலே நிறைய இடங்கள்ல வந்து பாருங்க, அழகு குத்தி எல்லாம் காவடி எல்லாம் எடுக்கிறாங்க. இப்படியே பாருங்க, லைனுக்கு காவடி எடுக்கிறதுக்காக இதுல பாருங்க லைனுக்கு அப்படியே மக்கள் நிக்கிறாங்க. எவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு பாருங்க. பால் கூட பவனி எடுக்கிறதுக்காக லைன்ல நிக்கிறாங்க பாருங்க. பால் குடம் எடுக்கிறதுக்காக நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுறதுக்காக நிக்கிறாங்க மக்கள் பாருங்க.
மகோபமாக கருதி அதையும் பாதுகாக்க வேண்டும். இதுதான் வீரபக்தர்களாகவோ அல்லது வைணவராகவோ இருந்து நீங்கள் இவர்களை பார்த்து செய்ய வேண்டிய கடமை.
இங்காலையும் பாருங்க,
இந்த செயற்பாடுகளை தொடர்ச்சியாக இன்றைய தேதி மட்டுமல்ல, ஒவ்வொரு திருவிழா காலங்களிலும் ஆகிய இடங்கள் எல்லாம்
இங்காலையும் நிறைய காவடிகள் வந்து மக்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அந்த காவடிகள் வந்து வைக்கப்பட்டிருக்குது. இதுல பாருங்க, இதுல வந்தா அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றிக் கொள்ளலாம்.
இன்னும் இந்த செய்திகள் புனித பூமியாக விளங்குகின்ற இந்த புது இடத்திலே நாகதம்பிரான் கொண்டு வீட்டிருப்பது மகா சிறப்பம்சமாக இருக்கின்றது.
இதுல பாருங்க, ஐயா வந்து ஒவ்வொரு சுட்டு விளையாடி கொண்டிருக்கிறார் ஐயா. வாவ், சூப்பர்.
காடும் காடு சூழ்ந்த இடத்தில் இந்த சிறப்போடும் வனப்போடும் காட்சி தருகின்ற இந்த புது நாகதம்பிரானுடைய வரலாற்றை நாம் மறப்பதற்கில்லை.
ஐயா என்ன முறுக்கா விடுங்க முட்டை, என்ன ஒரு முட்டை விடுங்க.
எத்தனை விதமான தோஷங்கள் அதை எங்களுடைய
இந்த பகுதிகளையும் பாருங்க, இந்த பகுதியிலும் பாருங்க எவ்வளவு மக்கள் நிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க.
நாங்கள் பலவிதமான பரிகாரங்கள் தருகின்றோம்.
எவ்வளவு மக்கள் நிக்கிறாங்கன்னு பாருங்க. அப்படியே அடுக்கடுக்கா பாய போட்டு அப்படியே இருக்கிறாங்க.
அந்த பரிகாரங்களில் ஒன்றுதான் இந்த நாகதம்பிரானுக்கு செய்கின்ற அரும்பணிகளுடைய பரிகாரம்.
பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. பக்தி பூர்வமா இந்த பொங்கல் நிகழ்வு நடக்க இருக்குது.
இதற்காக எத்தனையோ இளம் பெண்கள் அடவிடயங்களாக இந்த நாகதோஷங்கள் எல்லாம் தங்களிடத்தில் இருந்த அந்த குறைகள் நீக்கப்பட வேண்டும், நல்ல திருமணமாக வேண்டும், திருமணத்தின் பின்பே நல்ல மகப்பேற்றுக்கள் எங்களுக்கு சேர வேண்டும் என்றெல்லாம் பல வடிவங்களிலே பல பெண்கள் அந்த விரதங்களை கையாளுகின்றார்கள். அப்படி பெருமைக்கு சான்றாக விளங்குகின்ற பெரும் தலமாக விளங்குகின்ற ஒரு நாகதம்பிரானுடைய ஆலயத்திலே நாங்கள் சூழ்ந்து நிற்பது மிக பெருமை அளிக்கின்றது. அன்பானவர்களே, நேற்றைய தினம் கொட்டோ கொட்டொன்று மழை பொழிந்தது. அப்பொழுது பலர் நினைத்தார்கள், இந்த ஆலயத்திலே நாளை நடைபெறுகின்ற விழா அதே நிலையாக
ஓகே, ஆலயத்துக்கு அருகாமையில வந்துட்டோம் பாருங்க. இதான் அந்த ஆலயத்தினுடைய முன்பகுதி. முன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கட்டிட வேலைப்பாடுகள், நிர்மாண வேலைகள் வந்து இப்போ வந்து நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த அர்ச்சனை செய்பவர்கள் இந்த டிக்கெட்டுகளை வந்து பெற்று பாருங்க, நிறைய பேர் மடிப்பிச்சை எல்லாம் எடுத்து வந்துக்கிறாங்க. ஓகே, நாங்கள் அப்படியே ஆலயத்துக்கு உள்ள போவோம். இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா வார மக்கள் எல்லாமே ஆலயத்துக்குள்ள போறதுக்கு முதல் இந்த கிணற்றுல இருக்கிற அந்த தொட்டியில தண்ணி எடுத்து கால்களை கழுவி நீராடிட்டு தான் வந்து உள்ளுக்கு கோயிலுக்குள்ள போவாங்க. இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கால பக்கங்கள பொங்கல் வந்து நடந்து கொண்டிருக்குது. மக்கள் வந்து பொங்கி கொண்டிருக்கிறாங்க. தங்கச்சி பாருங்க, பிளேண்டி எல்லாம் கொடுக்கணும் மக்களுக்கு. இங்கால பாருங்க, இங்கால பக்கம் ஆலயத்தினுடைய இடப்புறம் பலப்புறத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் வந்து பொங்கி கொண்டிருக்காங்க. பாருங்க, கொஞ்சம் இவ்வளவு பொங்கல் நிறைய பேர் வந்து பொங்கி கொண்டிருக்கிறாங்க. சக்கரை பொக்கை, குலசாதம்னு சொல்லி நிறைய இடங்கள்ல வந்து. ஐயா வணக்கம், எங்கேருந்து வாரியல்?
வவுனியால
வவுனியாவா? இது வருஷம் வருஷம் மாறுதா?
ஆ,
ஒரு வருஷம் மாறுது. எத்தனை வருஷம் மாறியல் இது?
நாங்கள் பிறந்த காலத்துக்கும் இதுக்கு வந்தோம்டா.
பிறந்த காலத்துலேருந்து வாரியல். இந்த ஆலயத்தை பற்றி, நாகதம்பிரான் ஆலயத்தை பற்றி உங்களால சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
எங்கள் ஆதி காலத்தில் இங்கே வாங்கி கிடக்கிறோம், தான் தெரியுது.
புதுமையான ஒரு ஆலயம் என்ன?
பழைய முறைகளை சொல்ல தெரியும், உடையா சொல்ல எனக்கு தெரியல.
அப்ப இருந்த மாதிரியே இப்ப இருக்கா?
சரி, இப்போ முன்னேற்றம் இல்லை.
இல்ல என்ன இப்ப நிறைய மாற்றங்கள் என்ன? ஆமா வணக்கம், நீங்களும் வீரோட வந்த?
வணக்கம். ஓமோ,
ஓகே, எத்தனை வருஷமா மாறுது நீங்கள்?
நாங்கள் சின்னல்ல இருந்தே எங்களுடைய அம்மா அப்பா கூட்டிக் கொண்டு இப்போ வந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து கொண்டே இருக்கிறீங்க.
எங்களோட புதுமை ஒரு கிழமைக்குன்னா நாங்கள் அவரை கனவு காணுவோம்.
கனவு காணும், நினைக்கிற காரியம் நடக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ, நினைச்ச காரியம் நடக்கும்.
என்ன நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
ஓ, கதைக்கவே ரோமம் எல்லாம் சிலுக்குது.
சிலுக்கு என்ன? ஓகே, என்ன அந்த பொங்கலா
ஓ, பொங்கல் என்னுடைய முடிஞ்சு இது அக்காவே அக்காவே பொங்க போறோம்.
பொங்க போறீங்க? என்ன சக்கரை பொக்கியா?
சக்கரை பொங்கல் தான்.
சக்கரை பொக்கு. எங்க இரவுல நின்று போறதா?
ஓமோ,
நின்று போறது. இந்த விடியல வந்து இந்த சேவல் ஏலம் கூறுறது, ஏலம் போகுதா?
இப்ப வேலை போகுது, ஓலம் போகுது.
நீங்கள் ஏலத்துல வேண்டுறீங்களா?
ஓ, பண்றதுதான்.
வேண்டதா? இல்ல, அது கோயில்ல வேண்டிய ஒரு திருப்தியா இருக்கும் என்ன, ஒரு நல்லா இருக்கும், உணர்வுபூர்வமா இருக்கும் என்ன. சரிம்மா, ஓகே. உங்களோட காய்ச்சல் சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரிம்மா, ஓகே ஓகே.
Thank you thank you.
பாருங்க, நிறைய பேர் வந்து இந்த பொங்கல் நிகழ்வுகள்ல வந்து சிறப்பா வந்து உணர்வு பூர்வமான அந்த பொங்கல் நிகழ்ச்சிகள்ல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு பக்தி பூர்வமா இருக்குது. பாருங்க, எவ்வளவு பேர் வந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சியில வந்து ஈடுபடுறாங்கன்னு பாருங்க. சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய ஆட்கள்ல இருந்து எல்லாருமே வந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சியில வந்து ஈடுபடுறாங்க. என்ன பொங்கல்? சக்கரை பொங்கலா? எங்க இருந்து வாரீங்க நீங்கள்? உரும்புராயா? உரும்பிராயா வாரீங்க. நான் இணைவில் ஓ, வருஷம் வருஷம் மாறுதா? ஆனா வருஷம் வருஷம் மாறுது. சரி சரியா, ஓகே ஓகே. பாருங்க, நிறைய இடங்கள்ல இருந்து மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க. பாருங்க, இவ்வளவு பேருன்னு பாருங்க. ஓகே, இப்ப நாங்கள் ஆலயத்துக்கு உள்ளக்கு போகணும் என்றாலும் ஓகே, நாங்களும் இப்ப கார்களை கழுவிட்டு அப்படியே ஆலயத்துக்குள்ள போக போறோம். ஓகே, போமா. நிறைய இடங்கள்ல இருந்து வந்து கொண்டிருக்காங்க. இதுல பாருங்க, எவ்வளவு இராணுவத்தினர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க. பாதுகாப்புக்காக, இந்த களவுகள் இல்லாம போறதுக்காக நிறைய இராணுவத்தினர் வந்து இதுல நிக்கிறாங்க. இதுல பாருங்க, இவ்வளவு பேர் வந்து வந்து போறாங்கன்னு பாருங்க.
இப்படி
பாருங்க, மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க, வந்து போய்கொண்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆலயம். இதுதான் ஆலயத்தின் உள்பகுதி. உள்ளுக்கு வந்துட்டோம் பாருங்க. இதுல பாருங்க, உள்ளுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க. இதுல பூசை வழிபாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அர்ச்சனை செய்கிறார்கள் வந்து லைன்ல நின்று செஞ்சுட்டு அப்படியே வராங்க பாருங்க. இவ்வளவு ஒரு பழமையான ஒரு ஆலயம் வந்து பாருங்க, அப்படியே இருக்குது. கருவறையில பாருங்க, அந்த நாகத்தினுடைய அந்த ஒரு உருவம் வந்து வைக்கப்பட்டிருக்குது. நாங்கள் வந்து ஆலயத்தை வந்து சுத்துவோம், ஆலயத்தை வந்து சுத்தி பார்ப்போம். பாருங்க, ஆலயத்தினுடைய வேலைகள் வந்து மேலுக்கு பாருங்க நடந்து கொண்டே இருக்குது. இன்னும் வேலைகள் வந்து முடியல, கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த வேலைகள் வந்து செய்யறாங்க. கீழுக்கும் பாருங்க, கீழுக்கும் வந்து இந்த நிலங்கள் வந்து இழுக்கப்படையில, முழுமையாக வேலைகள் இன்னும் முடிவடையல பாருங்க. உண்மையிலேயே பார்க்க ஒரு பழமை வந்து அப்படியே இருக்குது பாருங்க. அப்படியே இந்த ஒரு பழைய மரம் இருக்கு அப்படியே பாருங்க. பாருங்க, இதுல எவ்வளவு பேர் வந்து இதுல லைன்ல நிக்கிறாங்க பாருங்க. அந்த புத்துக்கு பால் ஊத்தவா ரெடி? ஏன் லைன்ல நிக்கிறாங்க?
ஓ, அந்த அதுல உள்ளுக்குள்ள குழப்பாண்டு.
சரி சரி, ஓகே. பாருங்க, இதுல வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து மரத்துக்கு உள்ள வந்து ஒரு புத்து ஒன்று இருக்குது. அந்த புத்தை வந்து கும்புறதுக்காக உள்ளுக்கு போய் பாக்குறதுக்காக மக்கள் அப்படியே பாருங்க, இவ்வளவு பேர் லைன்ல நிக்கிறாங்கன்னு பாருங்க. நிறைய பேர் அப்படியே நீண்ட வரிசையில நின்று வழிபடுறதுக்காக இதுல நிக்கிறாங்க பாருங்க. பால் ஊத்துவாங்க இதுல பாருங்க. இதுல பாருங்க, அந்த பால் ஊத்துறதுக்காக அந்த நாகத்தினுடைய பிள்ளைங்க இங்கே பாருங்க, உள்ளுக்கு பாருங்க, நாகங்கள் அப்படியே நீட்டுக்கு அப்படியே இருக்குது. அப்படியே இந்த மரத்தையும் சுத்தி அப்படியே கும்பிடுவாங்க பாருங்க.
இதுல வந்து இந்த நெய் சுட்டிகள் இருக்கின்ற இடம் இருக்குது. இதுல பாருங்க இருக்கிறாங்க. அதுல பெரிய நாகத்தினுடைய ஒரு சிலை ஒன்று இருக்கு பாருங்க. இதுல இப்படி பாருங்க, அந்த மரத்துக்கு கீழே நிறைய நாகத்தினுடைய திருவுருவ சிலைகள் வந்து வச்சிருக்காங்க. இதுல பாருங்க, நிறைய நாக திருவுருவ சிலைகள் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து பால் ஊற்றி வழிபடுறாங்க. இங்க பாருங்க, பால் ஊத்துறாங்க பாருங்க. ஒவ்வொருத்தரா உள்ளுக்கு போய் அதுல தங்களை இயன்ற வந்து காசை போட்டுட்டு பால் ஊற்றிட்டு வராங்க. பாருங்க, வரிசையா வந்து கொண்டே இருக்காங்க. இவ்வளோ நீண்ட வரிசையில நின்று அந்த நாகத்துக்கு வந்து பால் ஊற்றி தங்களுடைய தோஷங்கள் போகணும் என்று சொல்லி தாங்கள் நினைச்சது வந்து நடக்கணும்னு சொல்லி வேண்டி பாருங்க வரிசையா வந்து கொண்டே இருக்காங்க. அப்படியே இந்த வரிசையை காட்டணும். அப்படி பாருங்க, இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி அப்படியே வரிசையா நிற்கிறாங்க. அப்படியே நீண்ட வரிசையில அப்படியே நிற்கிறாங்க. ஆலயத்துல என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து குறிப்பா வந்து இந்த நேத்திக்கு கோயில்ல வந்து நேத்திக்காக கொண்டு வர சேவல்கள் ஆடுகள் எல்லாமே வந்து ஒரு இடத்துல வந்து விற்பாங்க. சேவல்கள் எல்லாமே அந்த சேவலை வந்து அதிகாலையெல்லாம் வந்து ஏலத்துக்கு கூறுவாங்க. ஆனா இப்ப பாருங்க, இங்க எவ்வளவு சேவல்கள் வந்து பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு சேவல்கள் உள்ளுக்க நிக்கிறேன்னு சொல்லி பாருங்க. அதிகமா வந்து இந்த சேவல்களை தான் பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்குது. இந்த பாருங்க தம்பி, இல்ல நீங்க கொண்டு வரதா அப்படியே கொடுக்குறதா உள்ளுக்க?
ரிஸ்க் போடுறது அப்படி போலான் இருக்கு. அப்படியே கொண்டு வரதை கொடுக்கும்.
பாருங்க, கொண்டு வர கொடுக்குறானே.
சில இடங்கள ரிஸ்க் போட்டு
ஐயா என்ன விஷயம் இது கொண்டு வர இது சேவல்?
கொண்டு வரலாம் ஓட்டி போவோம்.
இப்ப ஆக்கள் நேத்திக்கு கொண்டு வரத நீங்க எதுக்கு போடுவீங்க? போட்டு என்ன செய்வீங்க பிறகு?
ஏழோ.
விடியவா? விடிய எத்தனை மணிக்கு?
இப்போ 9 மணி போடுவோம்.
இந்த இரவு 9 மணிக்கு.
இப்போ போடணும்.
9 மணிக்கு இப்ப என்ன நிறைய பேர் வருவாங்க, வியாபாரி வர மாதிரி வேணும் வந்து இப்ப யாருன்னு பண்ணலாம். சரி சரி, ஏலத்துல இப்போ ஒண்டா ஒண்டா விடுவீங்களா?
ஏழம்
யார் கூட கேட்கிறோமோ அவை எடுக்க வேண்டும்.
ரெண்டு ரெண்டா? ரைட் ரைட்,
ஒன்றோ ஏலத்துல விடுவாங்க, கேட்கலாம்.
ரெண்டு ரெண்டா விடுறது.
ஓ
ரைட் ரைட்.
இப்போ இந்த கோழி 500 ரூபாண்டா ஒருத்தர் 600 ரூபாண்டா போகணும்.
600 ரூபாண்டா? ஓகே ஓகே, 600 ரூபாண்டா, ஒரு ஆள் 700 ரூபாண்டா.
600 ரூபான்னா நீங்க 700 ரூபாய், இன்னொருத்தர் 800 ரூபாய், இப்படி பல வடிவத்துல 2000 3000 5000 போகும்.
ரைட் ரைட் ரைட். இங்க பாருங்க இவ்வளவு சேவல்கள் நிக்குதுன்னு பாருங்க. அதிகமா அந்த கழுத்து வெட்டி நோவல் சேவல்கள் பாருங்க, இவ்வளவு சேவல்கள் பாருங்க. ஆமா,
ஓ
இங்க பாருங்க முழுக்க சேவல் என்ன
ஏண்டா இறைவனுக்கு கொடுக்குற பொருள்.
சேவல்கள் மட்டும்தானே அதுன்றது?
ஓ சேவல் தான் இல்ல, வேடும் வரும்.
சேவல் போயிடும் பெருமா.
ஓ சேவலும் வரும் ஐயா. அவையில் எப்படி நேர்த்தி வச்சிருக்காங்களோ அந்த குடும்பத்துக்கு அதுதான்.
அதுதானா ஆடு மாதிரி தானே?
அப்ப இறைவன், ஓ இறைவனை
ரைட் ரைட் ரைட், ஓகே.
தேடி அதில் கொடுக்கும்போது நம்ம வரும் வரும்.
ஆடு ஒண்ணு எங்க ஆடு இல்ல ஆடு அதான் ஆடு மட்டும் தான் சொன்னாங்க, அதான் கேட்குறோம்.
எங்க இந்த இந்த இந்தால நிக்குது.
பாருங்க.
இந்த பாருங்க,
இங்கே நிற்குதா? சரி சரி. இதில் பாருங்க, நான் எனக்கு வந்து வெளியில சேவலும் ஆடு மட்டும் சொன்னாங்க. ஆடை காணேன்னு பார்த்தா இங்கே ஒரே ஒரு ஆடு நிற்குது.
இந்த நிக்குது. இது மாதிரிலாம் கோயிலுக்கு தான், கோயிலுக்கு தான்.
ஓகே ஓகே, கோயிலுக்கு தான் எல்லாம். இது மேலாம் கொடுக்குன்னு தானே?
ஏலம் தான்.
Right right. அது
ஏன்னா இந்த களவு போய் இங்க கிடையாது.
இங்கே கிடையாது.
இவர் வந்து வண்ணாமர காட்டுக்குள்ள கடவுள் சித்தம்.
சித்தம் என்ன? இப்போ இந்த இரவு 9 மணிக்கு இந்த சேவல்கள் மற்றும் ஆடுகள் வந்து ஏலத்தில் இந்த நிகழ்வு வந்து இடம்பெற போகுது.
அவ்வளவு
இப்போ வந்து பகல் நேரங்களில் இப்போ என்ன நடக்குன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் வந்து தந்திருக்கேன். இன்னொரு காணொலி கண்டிப்பாக தருவேன். நான் இரவு நேரத்தில் என்ன நடக்குது, இந்த ஏலங்கூடுற நிகழ்வுகள் வந்து எப்படி நடக்குது, எவ்வளோத்துக்கு ஏலம் வந்து போகுது, எவ்வளோ மக்கள் வாங்குறாங்கன்றதை வந்து இன்னொரு காணொலியில் தாரன் பார்க்கலாம்.
ஒரு நாள் பொழுதுதான். பரவசமாகுதையா புது வசந்த மண்டபம் நீர.
ஹலோ, கனகராஜன் குளம் அன்னதான சபை அதற்குரிய ஆயத்த பணிகள் இருக்கிறது. மகேஸ்வர பூஜை என்பது மகிமை சேர்க்கும் மற்றொரு பூஜை. எப்படி யாக அக்னியிலே ஆகுதி இடுகிறார்களோ அது பசித்தவர்களுக்கும் பக்தர்களுக்கும் அடியவர்களுக்கும் யாசகர்களுக்கும் கொடுக்கின்ற அன்னதானமானது அக்னி பகவானுடைய அந்த ஆகுதியிலே இடுகின்ற சுவாகா என இடுகின்ற அந்த ஆகுதிக்கு ஒப்பானது இந்த மகேஸ்வர பூஜை. இதை அன்னதானம் என்று கூறினாலும் இதை ஒரு பூஜை என்று கூறுவதற்குரிய காரணியம் இந்த பூஜையினுடைய உன்னதங்களை புரிந்து கொண்டமை. எல்லா ஆலயங்களிலும் மடாதிபதிகள் இவற்றை உருவாக்குவார்கள். அந்த வகையிலே கனகராயன்குளம் மடாதிபதிகளாக இந்த அன்னதானத்தை ஏற்பாடு செய்து அதனை தயார் நிலையில் வைத்திருக்கிறார்கள். இந்த அந்தி நேரம் மிக உஷ்ணமாகவும் அதே நேரத்தில்.